ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ காலையிலே வந்துட்டு bigboss அவர்கள் ஒரு டாஸ்க்கை கொடுக்கும்போது, அதாவது மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்கை கொடுக்கும்போதே நான் காலையிலே சொல்லிட்டேன், இது வந்துட்டு கண்டிப்பாக அர்ச்சனாவை குறி வச்சு bigboss பண்ண சதி, இது மூலமாக பயங்கரமான விஷயங்கள் வெடிக்க போகுது. அது மூலமாக அர்ச்சனா வந்து அந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு வெளியே போகணும், அப்போ தான் நம்மளுக்கு ரூட்டு கிளியர் ஆகும். மாயாவை இந்த bigboss டைட்டில் வின்னராக அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் Pradeep வந்து இடைஞ்சலாக இருந்தார். Pradeep வந்துட்டு ஒரு காரணத்தை சொல்லி பொய்யா ஒரு விஷயத்தை வச்சு அமுச்சு விட்டாச்சு. இப்போ அடுத்து இடைஞ்சலாக இருக்கிறது மக்கள் சப்போர்ட் யாருக்கு இருக்குன்னா அது அர்ச்சனாக்கு. அது PR ஓட்டோ என்னவோ ஓட்டுன்னெலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை இங்கே எடுத்து வந்து வச்சுன்னா கண்டிப்பாக உள்ளே இருக்கிறவங்களுக்கும் ஒரு வாயில் வந்து வேர்க்கலை போட்டு மெல்ற மாதிரி. ஸோ அவங்க வந்து மென்னுட்டே இருப்பாங்க. அப்போ இந்த பொண்ணுக்கு மன உளைச்சல் ஆகும், இந்த பொண்ணு இந்த பெட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க, நம்மளுக்கு வந்து ரூட்டு கிளியர் ஆயிரும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவே ஒரு வன்மத்தோட இந்த ஒரு டாஸ்க்கை கொடுத்தாங்க. நான் காலையில் சொல்லியிருந்தேன். இப்போ அது மாதிரி விஷயங்கள் வெடிச்சிருச்சு. ஸோ எல்லாருமே வந்துட்டு கூசாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொல்லியிருந்தாங்க. பட் Vichithra மட்டும் வந்துட்டு டாஸ்க்கு வந்துட்டு யாருக்கு வெளியில் PR votes இருக்கும், கால் சென்டர் இந்த பெய்ட் பாட்ஸ்லாம் வச்சு பண்ணியிருப்பாங்கன்றது கேள்வி. பட் Vichithra வந்து கொஞ்சம் டென்ஷனானவங்க, உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் வந்து அதிகப்படியாக பேசுவாங்க, அதுவும் உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் விஷமத்தனமாக விஷத்தை கக்குவாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். அதனால் அர்ச்சனாவை பற்றி பேசிட்டாங்க. ஏம்மா டாஸ்க் அது இல்லையேம்மா, டாஸ்க் எதுவாக இருந்தானே என் மனசுக்குள்ளே இருக்கிற விஷத்தை நான் கக்கிட்டு தானே போகணும், அதுதானே என்னுடைய கேமு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கக்கிட்டு போயிட்டாங்க. செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. ஆனால் கடைசியாக நம்ம அர்ச்சனா வந்து சூப்பராக வந்துட்டு யாரெல்லாம் பிஆர்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்குலாம் சரியான செருப்படி கொடுக்குற மாதிரி ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. என்னென்னா அவங்க அழகாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த இடத்துல நான் வந்தது வந்துட்டு என்னுடைய கரியர் அகெயின் ஒரு கிக் ஸ்டார்ட் மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி இதுக்காக ஒரு காசை செலவு பண்ணி 10 பேரை செட் பண்ணி பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆளாக இருந்திருந்தா, ஒருவேளை ஃபினான்ஷியலி நான் சவுண்டாக இருந்திருந்தேன்னா, பெரிய ஆளாக இருந்திருந்தேன்னா நான் எதுக்கு இங்கே வந்திருக்கணும்? அதை யூஸ் பண்ணி வெளியே நான் ஏதாச்சும் பண்ணியிருக்கலாமே, ஏன் பிஸ்னஸில் கூட இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ஆளாக வந்திருக்கலாமே, நான் எதுக்காக இங்கே வந்து இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணும்? ஏன்னா இந்த bigboss வீட்டில் யாரோட பேர் எப்படி கேவலமாக போகும், எப்படி உயரத்துக்கு போகும்னு சொல்ல முடியாது. நான் எதுக்கு இவ்வளோ பெரிய ரிஸ்க்கை இங்கே வைக்கணும், என்னோடய பேரை இங்கே பணயமாக வைக்கணும்? ஸோ நான் இங்கே வந்தது என்னோடய எக்ஸ்போஷருக்காக மட்டும்தான். அந்த எக்ஸ்போஷரை காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னா அதை நான் வந்துட்டு வெளியவே வாங்கியிருக்கலாமே, எதுக்காக நான் இங்கே வரணும் அப்படின்ற மாதிரி தரமான ஒரு கொஷின் கேட்குறாங்க. ஏன்னா இங்கே எல்லாருமே bigboss வீட்டுக்குள்ளே வர்றது தன்னை வந்துட்டு எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்போஷருக்காக தான் வராங்க, சரிங்களா? ஆனால் ஒரு சில பேர் ஆல்ரெடி எக்ஸ்போஷர் ஆனவங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது இங்கே வராங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மணி, ஏன்னா வார வாரம் இந்த bigboss வீட்டில் ஒரு சம்பளம் இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் டைட்டில் வின்னருக்கு 50 லட்ச ரூபா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பணப்பெட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களால் இங்கே வராங்கன்னா அது வந்துட்டு ஒரு சில பேருக்கு வந்து தூக்கலாகவும் இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து இறக்கலாகவும் இருக்கும். தூக்கலாக இருக்கவங்களுக்கு வந்து இறக்கலாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த தூக்கலாக இருக்கவங்கள எப்படி வந்து சாய்க்கலாம், அவங்கள எமோஷனலாக அட்டாக் பண்ணலாம். அப்போ அவங்களுக்கு PR ஓட்டுன்னு ஒன்று சொல்லிடுவோம். ஏன்னா மக்களோட சப்போர்ட் என்ன தான் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து ப்ரூஃபே இல்லாமல் சொல்லலாம். ஏன்னா இது இப்போ மட்டும் கிடையாது, சீசன் 3 நினைக்கிறேன். அப்போத்துலேருந்து PR ஓட்டு PR ஓட்டு சரி, அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் கிடையவே கிடையாது. ஆனால் நீங்கள் சோசியல் மீடியாவில் போய் எட்டி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாரோட சம்மந்தமாக ஒரு போஸ்ட்டாக வந்தாலும் சரி, டெய்லி ஒரு 10 போஸ்ட் வந்துட்டு தான் இருக்குது. இது அர்ச்சனாக்கு மட்டும் கிடையாது, மாயாக்கு வருது, Poornima க்கு வருது, தினேஷ்க்கு வருது, vijay varmaக்கு வருது, சொம்பு தூக்கியாக இருக்கிற நம்ம vijay varmaக்கு வருது. அப்போ இவர் வந்து PR ஓட்டு வச்சிருக்காரா? அதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ், அவங்களுக்குன்னு ஒரு சில ஃபேன்ஸ் இருப்பாங்க இல்லையா? எந்த கேமுமே விளையாடாத ஆஜித்துக்கு போன சீசன் 4ல் ஒரு ஃபேன்ஸ் இருந்தாங்க. அப்படின்னு இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபேன்ஸ் வரக்கூடாதான்றதான் இங்கே வந்து தரமான ஒரு கேள்வியாக இருக்குது. அதே மாதிரி அர்ச்சனா சூப்பராக வந்துட்டு மாசாக வந்துட்டு செம்மையாக வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கும் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு முட்டு கொடுப்பாங்க. இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறமா பேசுறதுக்கு ஒன்றும் இருக்க போகிறது கிடையாது. ஸோ பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருக்க போகிறாங்க, வாழ்கிறவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்க போகிறாங்க, முன்னேறவங்க முன்னேறிட்டு தான் இருக்க போகிறாங்க. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.